எலான் மஸ்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, கொஞ்ச நாள் எலான் மஸ்க் அப்படியே அமைதியாக இருந்தார். அவர் அமைதியாக இல்லை, நியூஸ்லலாம் ரொம்ப இல்லாமல் இருந்தது. இப்போ அவரை பற்றின ஒரு மிக முக்கியமான ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரெயினில் சிப்பு பதிக்கிறதுக்கான ஒரு காரியத்தை அவர் ரொம்ப நாளாக ரிசர்ச்சில் இருக்குது. அவங்க வந்து நிறைய காரியங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதில் ஒன்று இந்த பிரெயினில் சிப்பு பதிக்கிறது. அந்த பிரெயினில் சிப்பு பதிக்கிறதுக்கு இப்போ பெர்மிஷன் கூட கிடச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு அவர் என்ன கேட்டிருக்கிறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏற்கனவே 1000க்கும் மேற்பட்ட மிருகங்களுக்கு அந்த சிப்பு பதிச்சு அந்த மிருகங்கள் எல்லாம் இறந்து போச்சு. இப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, மனிதனுக்கு சிப்பு பதிச்சு பார்க்கணும். ஏன்னா எப்படி வேலை செய்யுதுன்னு. மிருகத்துக்கு பதிச்சா மட்டும் போதாது. ஃபஸ்ட்டு மிருகத்துக்கு எப்பவுமே செய்வாங்க, அதுக்கப்புறம் தான் மனுஷனுக்கு போவாங்க. அப்போ மனுஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிப்பை பதிக்கிறதுக்கு அவர் வாலண்டியர்ஸ் கேட்குறாரு. இப்போ எங்களுக்கு வாலண்டியர்ஸ் கொடுங்க. இதே மாதிரி தான் அந்த பார்த்தீங்கன்னா இந்த கையில் பயோ சிப்பு போடுறதுக்கு வாலண்டியர்ஸ் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வாலண்டியர்ஸ் எல்லாம் அப்போ ஒரு காலத்தில் அதுக்குன்னு ஒவ்வொரு நாட்டில இருந்தும் அவங்க செலக்ட் பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி வாலண்டியர்ஸ் கேட்குறாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் அந்த பிரெயினில் சிப்பு பதிக்கிறது சக்ஸஸ் ஆகலை. அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, மிருகங்கள் எல்லாமே செத்து போச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் ஒரு மனுஷனுக்கு மாற்று இருதயமாக பன்னியின் இருதயத்தை வைத்தார்கள். அந்த மனுஷன் இறந்து போனார். இப்போ அதே மாதிரி தான் இந்த மிருகங்களுக்கு வைக்கப்பட்ட சிப்பில் மிருகங்கள் எல்லாம் மரிச்சு போச்சு. இப்போ திருப்பி இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, மனுஷனுக்கும் வைக்க பார்க்குறாங்க. இவங்க சக்ஸஸ் பண்ணக்கூடும். ஆனால் எதுக்காக இந்த ஆராய்ச்சி? அவங்க அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில விதமான வியாதிகளை, அதாவது பிரெயினால் செய்ய முடியாதது. இப்போ சிலருக்கு பார்க்கின்சன் வியாதிகள் இருக்கும், ஒரு சிலருக்கு கை கால் விழுந்து போயிருக்கும். அந்த காரியங்கள் வந்து மூளை கட்டளை கொடுத்தும் கை வேலை செய்யலை. அப்போ அந்த சிப்பு வழியாக மூளைக்கு அந்த கட்டளையை கொடுத்து நாங்கள் செய்ய போகிறோன்றாங்க. இது சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிர்காலத்தில் சாத்தியம். மருத்துவம் எதையும் செய்யும், யாரும் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இது மூளையை என்ன செய்யுங்கிறது தான் கேள்வி. கையை சரி பண்ண போகிறோம், காலை சரி பண்ண போகிறோம், மூளையை என்ன பண்ணோம்? இப்போ பாருங்கள், ஃபோன் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் ஃபோன் வந்த பிறகு இந்த பூமியில் ஏற்பட்ட அழிவுகளை பாருங்கள், இந்த ஃபோனால் ஏற்பட்ட பாதிப்புகளை பாருங்கள். அது எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாக்கி இருக்கிறது மனித சமுதாயத்துக்கு, எவ்வளோ கேன்சர்ஸ், ரேடியோ ஃப்ரீக்வன்சி எவ்வளோ ப்ராப்ளத்தை கொண்டு வந்திருக்கு. அதை நாங்கள் குறைக்க பார்த்தோம், அதை பார்த்தோம், இதை பார்த்தோம். இப்போ 5G எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கும்னு சொல்லியும் கூட இன்றைக்கி 5G வந்து சேர்ந்துருச்சு. இன்றைக்கி ஒரு சாதாரண விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சின்ன விஷயம், எங்கே டவர்ஸ் அதிகமாக இருக்கோ அங்கே குருவிகள் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? அது எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கி இருக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி தான் இப்போ பிரெயினில் சிப்பை வைக்க போகிறாங்க. அதன் மூலமாக நாங்கள் இதை செய்வோம், அதை செய்வோம். ஆனால் பிரெயினுக்கு என்ன ஆகுங்கிறது போக போக தான் தெரியும். அதே மாதிரி தான் ஒரு காலத்தில் பெட்ரோல் டீசல் வண்டி வரும்போது இனி பொருளாதாரமே அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு மொத்த என்வாயரன்மெண்ட்டும் பாதிக்கப்பட்டுருச்சு. அதாவது க்ரீன் ஹவுஸ்ன்னு சொல்லக்கூடியதான நம்முடைய வானமண்டலத்தின் காரியங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. இப்போ டீசலை நிறுத்துங்க, பெட்ரோலை நிறுத்துங்க, வரும்போது ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. அதோடைய பாதிப்பு பின்னாடி தான் தெரியும். எலான் மஸ்கினுடைய இந்த மிக முக்கியமான சிப்பு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஏன்னா இயற்கைக்கு மாறாக அது போகிறது. பைபிள் சொல்லுது இல்லையா, சீர்கேடுன்னு. இதெல்லாம் ஒரு சீர்கேடான ஒரு காரியம். இதை இப்போ அவங்க செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இதனுடைய முடிவு இனி போக போக தெரியும்.